அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரிவை ஓரளவாக நாங்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இருந்தாலும் காரியங்கள் செய்யப்பட வேண்டும். திங்கட்கிழமை வஃபாத்து, அடக்கம் புதன்கிழமை தான் செய்யப்பட்டது. எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து தொழ வேண்டும், எல்லோரும் வந்து சந்திக்க வேண்டும். புதன்கிழமை அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டுவதற்காக தயாரானோம். ஆனால் எப்படி குளிப்பாட்டுவது? ஆடையை கலற்றுவதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அங்கங்களை எங்களுடைய கண்களால் பார்க்க முடியுமா? எப்படி செய்வது என்று திணறிக் கொண்டிருந்தோம். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சில நேரம் எங்களுக்கு ஒரு மயக்கம் ஏற்பட்டது. எங்களுடைய நாடி எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சின் மீது விழுந்தது. என்ன நடந்தது என்று தெரியாது. விழித்து பார்க்கிறோம், எங்கள் உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தமாக குளிப்பாட்டப்பட்டு அங்கே இருக்கப்படுகிறார்கள். ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், குளிப்பாட்டுகின்ற பொழுது நான் அதை எட்டி பார்த்தேன். எல்லா சஹாபிகளும் மயங்கிய நிலையில் பெருமானாருடைய நெஞ்சத்தினுடைய நாடி போய் விழுந்தது. சற்று நேரம் அவர்கள் மயக்கமான நிலையிலேயே இருந்தார்கள். ஆனால் விழித்த போது அந்த புனிதமான பூ உடல் குளிப்பாட்டப்பட்டிருக்கிறது. சஹாபிகள் ஆச்சரியப்பட்டார்கள். அதோடு அவர்களை கவன் செய்து சுற்றி கொண்டு வந்து நாங்கள் அடக்குவதற்காக, தொழு வைப்பதற்காக தயார் செய்து நாங்கள் நிப்பாட்டி விட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லோரும் வந்து பார்க்க ஆரம்பித்தார்கள். அந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சஹாபியும், ஒவ்வொரு பெண்மணியும், ஒவ்வொரு குழந்தைகளும் தங்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து அந்த நபியினுடைய நெஞ்சத்தில் முத்தமிட்டு முத்தமிட்டு, அல்லாஹ்வின் ரசூலே, எவ்வளவு உன்னதமான வாழ்க்கையை நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள், எவ்வளவு உன்னதமான வழிகாட்டுதலை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். ஆனால் இன்னும் எங்களுக்கு வர இருக்கக்கூடிய சன்னதிகளுக்கு நீங்கள் வழிகாட்டவும் நேரில் உங்களை பார்க்கும் பாக்கியமும் எங்களுடைய சந்ததிகள் இழந்து விட்டார்களே. எப்படி உங்களுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் நாங்கள் ரசித்தோமோ, உங்களுடைய திருக்கரத்தை பிடித்து நாங்கள் மகிழ்ந்தோமோ, அந்த வாக்கியம் எங்களுடைய சந்ததிகளுக்கு இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிவிட்டானே என்று புலம்பியவர்களாக, அழுதவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை கடந்து சென்றார்கள். அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அடக்கம் செய்துவிட்டு வரக்கூடிய சஹாபிகளில் பார்த்து அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா அனஸ், எப்படிப்பட்ட ஒரு வழியை காட்டிய உன்னதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மண்ணுக்குள்ளால் வைத்து அவர்களுக்கு மேலால் மண்ணை அள்ளி போட்டு மூடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று கேட்டார்கள் ஆயிஷா நாயகி.
எப்படி மனது வந்தது அனஸ் அவர்களே? நபியினுடைய புனித மேனியில் மண்ணை அள்ளி போடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் இடம் கொடுத்தது? என்ன செய்வது ஆயிஷா அம்மையார் அவர்களே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும், எனவே அடக்கம் செய்து விட்டு வந்தோம். ஆனாலும் கூட அந்த மண்ணை நான் தள்ளுவதற்கு என் கையை எடுத்தேன், நான் அந்த காரியத்தை கூட செயலிழந்து விட்டு கீழே விழுந்து விட்டேன் என்றார்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா. அந்த காரியங்கள் முடிந்து வந்ததற்கு பின்னால் ஒவ்வொருடைய சஹாபிகளுடைய எண்ணத்திலும் நபியை பார்க்க வேண்டும், நபியை காண வேண்டும், கனவில் ஒரு முறையாவது அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காதா என்று சஹாபிகள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் வாழும் காலத்தில் பெருமானார் சொன்னார்களே, ஹயாத்தி ஹைருல் லக்கும் வமமாத்தி ஹைருல் லக்கும், உங்களிடையே நான் வாழ்ந்தாலும் உங்களுக்கு ஹைர், உங்களை விட்டு நான் பிரிந்து வாழ்கின்ற பொழுதும் உங்களுக்கு ஹைராகவே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை எப்படியாவது பார்க்க வேண்டும். ஒரு சஹாபி பார்த்து விட்டால் மஸ்ஜித் நபவிக்கு ஓடோடி வருவார்களா? வந்து, என்னுடைய அருமையான தோழர்களே, இன்று பெருமானாரை என் புனிதம் நிறைந்த கண்களால் நான் கனவிலே கண்டேன், அவர்கள் இன்னென்ன செய்திகள் சொன்னார்கள் என்று சஹாபிகள் ஒப்படைப்பார்கள், ஆனந்தப்படுவார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படியாவது நபியை காண வேண்டும், எப்படியாவது நபியை பார்க்க வேண்டும், அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் தரமாட்டானா என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நீண்ட பிரார்த்தனை செய்து செய்து ஒரு நாள் தூக்கத்திலே கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்கிறார்கள். கண்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் இப்னு கத்தாப் அவர்களை பார்க்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய முகத்தை திருப்பி விட்டார்கள். முகத்தை திருப்பி விட்டார்கள். அல்லாஹ்வின் ரசூலே, நீங்கள் வாழும் காலத்தில் என்னோடு இருந்து உங்கள் கரம் பிடித்து உங்களோடு பேசி மகிழ்ந்த நான் உங்கள் வஃபாத்துக்கு பின்னால் உங்களை ஒரு முறையாவது நான் கனவில் காண வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டி வேண்டி அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த நேரத்தில் என்னை பார்த்தபோது என்னை பார்ப்பதற்கு மனமில்லாமல் திரும்பி விட்டீர்களே நாயகமே அல்லாஹ்வின் ரசூலே, நான் அப்படி என்ன பாவம் செய்தேன், ஏன் திரும்பி விட்டீர்கள் என்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, அலஸ்துல் முகப்பில வ அன்த ஸாயிம் பைன இப்னுல் கத்தாப். உமர் அவர்களே, நான் வாழும் காலத்தில் ஒன்றை சொன்னேன். அந்த ஒன்று எது? நீங்கள் நோன்பிருக்கும் அந்த நேரத்தில், நோன்பு பிடித்திருக்கும் அந்த நேரத்தில் உங்கள் மனைவியை நீங்கள் முத்தமிடக்கூடாது, அது தவறு என்று சொன்னேனே, என்று நீங்கள் நோன்பு பிடித்துக் கொண்டு உங்கள் மனைவியை நீங்கள் முத்தமிட்டீர்களே, எனவே உங்கள் முகத்தை பார்க்க நான் விருப்பப்படவில்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியே நாயகமே அல்லாஹ்வின் ரசூலே, அந்த தவறை நான் செய்துவிட்டேன், உங்களிடத்தில் இப்பொழுதே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். நீங்கள் மறைந்து வாழ்ந்த போதும் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் செய்யும் தவறை கூட நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
வமமாத்தி கைருல் லக்கும், நான் உங்களை விட்டு பிரிந்தாலும் கூட ஹைர் என்று நீங்கள் சொன்னீர்களே, நான் செய்த தவறை நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படியானால் இந்த சமுதாயம் என்னென்ன தவறுகளை செய்கிறதோ, ஒரு மனிதன் என்னென்ன பாவங்களை செய்கிறானோ அது உங்களுடைய பார்வையில் அல்லாஹ் காட்டுகிறான், நீங்கள் பார்க்கும் சக்தியை பெற்றிருக்கிறீர்கள் என்று இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன செய்தி இந்த சமுதாயத்திற்கு படிப்பினை. வாழும் காலத்தில் தவறுகளை எப்படி களைந்தார்களோ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்து வாழ்ந்த போதும் இந்த சமுதாயத்துக்கு இடையில் நடைபெறும் ஒவ்வொரு தவறையும், ஒவ்வொரு மனிதன் செய்யும் ஒவ்வொரு தவறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பார்வை இப்பொழுதும் நம் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு குற்றமும் ரசூலுக்கு அறிவிக்கப்படுகிறது, பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இது சமுதாயத்தை வளர்த்து நம்மை கலிமா உடையவர்களாக, அல்லாஹுவை ஜீவமும் புகழக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கக்கூடிய அந்த ரசூலின் முன்னால் நாம் ஒரு குற்றமான காரியம் செய்கிறோம் என்று சொன்னால் தலை குனியக்கூடியவர்கள் நாமாகத்தான் இருக்கிறோம். எந்த ரசூல் ஈமானை தந்தார்களோ அந்த ரசூலுக்கு முன்னால் நான் பாவம் செய்கிறேன் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலையை நினைத்துக் கொள்ளுங்கள். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அந்த இடத்திலேயே மன்னிப்பு கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இனி அந்த காரியத்தை செய்யாதீர்கள், நோன்பு பிடித்துக் கொண்டு உங்களுடைய மனைவியை முத்தமிடுவதை நான் ஹராமாக்கி இருக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து வாழ்ந்தும் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயம் இங்கு அறிவிக்கப்பட்ட இந்த நொடியிலிருந்து நம் பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பானாக. நாம் செய்யும் ஒவ்வொரு குற்றங்களும் ரசூலுக்கு முன்னால் செல்கிறது என்ற ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்தி எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எந்த ஒரு குற்றமும் நம்மில் நிகழாமல் இறைவா எங்களுடைய ரசூல் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் எங்களை பாவம் செய்யாதவர்களாக ஆக்குவாயாக. நாளை மறுமையிலே அவர்களுக்கு முன்னால் குற்றம் இழைத்தவர்களாக அவர்கள் சன்னிதானத்தில் உங்களுடைய இந்த உம்மத்து இந்த காரணத்திற்காக நரகம் செல்கிறார் என்ற ஒரு நிலையை விட்டு யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக, எங்களுடைய சந்ததிகளை பாதுகாப்பாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மையான ஹுப்பையும் உண்மையான நேசத்தையும் அவர்களை மதிக்கக்கூடிய உள்ளன்பையும் இஹ்லாஸான முறையிலே எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் தருவாயாக. எந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த மஜ்லிஸ் கூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த உயர்ந்த நோக்கத்தை அதற்குரிய உண்மையான கூலி இறைவா நிரந்தரமாக்கி எங்களுக்கு தருவாயாக. 12 நாட்கள் அல்லாஹ்வின் ரசூலை புகழ்ந்திருக்கிறோம், ஓதி இருக்கிறோம். அதை கேட்பதற்காகவும் அதை ஓதியதற்காகவும் அதற்காக உடலால் பொருளால் உதவி செய்திருக்கிறார்களே, அவைகள் அனைவர்களையும் இறைவா நாளை உயர்ந்த சுவர்க்கத்தில் நபியினுடைய காலுக்கடியில் இருக்க செய்வாயாக. உண்மையான உழைத்து இங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் நபியினுடைய விழாவை கொண்டாடுவதற்காக தயார் செய்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களையும் நபியினுடைய உள்ளன்போடு சேர்த்து வைப்பாயாக. இறைவா, இந்த புனிதம் நிறைந்த சபையை காலம் காலமாக நடத்துவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. இந்த சபையை நாங்கள் ஒன்று கூடி எல்லோரும் சேர்ந்து நடத்துவதற்குரிய தௌஃபீக்கை தருவாயாக. நாங்கள் சென்று விட்டாலும் எங்களுடைய சந்ததிகள் அதை தொடர்ந்து நடத்துவதற்குரிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், புனிதம் நிறைந்த உன்னுடைய காபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான ரவுதாவை திரும்பவும் திரும்பவும் ஜியாரத்து செய்யும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் யாவருக்கும் மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தி தருவானாக என பிரார்த்தித்து அமைகிறேன். வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.